வணக்கம் மக்களே. கூத்துப்பட்டறை சென்றால்தான் நடிப்பை கற்றுக்கிற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வதந்திகளை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. உண்மையான விஷயம் என்ன நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, பள்ளியில் ஐநூறுக்கு நானூற்றம்பது மார்க் டென்த்தில் எடுத்தால் தான் ப்ளஸ் ஒனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குரூப் கிடைக்கும். நான் நைன்டிஸ் கிட்ஸ், அந்த காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, அந்த மாதிரி மார்க் எடுத்தால் தான் ஓகேங்களா உங்களுக்கு ஃபஸ்ட் குரூப் கிடைக்கும். ஐநூறுக்கு நானூற்றம்பது மார்க் வாங்குகிற மாணவர்கள் யாருமே டியூஷன் போய் படிப்பை கற்றுக்கல. ஸ்கூலில் போவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க, அதை உள்வாங்குவாங்க, படிப்பாங்க, ஃபஸ்ட்டு மார்க் வாங்குவாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மனப்பாடத்தன்மை. ஓகேங்களா? எப்படி நம்ம ஃபஸ்ட்டு மார்க் ஐநூறுக்கு நானூற்றம்பது மார்க் எப்படி வாங்குறோம்னா நல்ல மனப்பாட சக்தி. ஓகேங்களா? படித்ததை எழுதி பார்க்குறது, ப்ராக்டிக்ஸ் பண்ணுறது. ஓகேங்களா? திரும்பி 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 பாடங்களை ஹார்டு ஒர்க்கு, கடின உழைப்பு, கடின உழைப்பு, படிக்கும் திறன், மனப்பாட சக்தி, இது இருந்தாலே ஐநூறுக்கு நானூற்றம்பது மார்க் வாங்கி ஃபஸ்ட்டு குரூப் எடுக்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் போய் இதை கற்றுக்கிட்டவங்களாம் கிடையாது. ஐநூறுக்கு நானூற்றம்பது மார்க் வாங்குறவங்க டியூஷன் போய் அதை கற்றுக்கிட்டவங்க கிடையாது. ஓகேங்களா? நல்லா வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு திறன் கம்மியாக இருக்கிறவங்களும் சுமாராக படிக்கிறவங்க மட்டும்தான் டியூஷனே போவாங்க. அதே மாதிரி தான் நடிப்பு திறமை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு தனித்திறமையாக இயற்கையாகவே இது இருக்கணும். ஓகேங்களா? இதை போய் நான் கூத்துப்பட்டறையில் தான் கற்றுக்கிட்டு வந்து தான் நான் நடிப்பேன், அப்படி நடித்தாதான் நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வதந்திகளை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. கூத்துப்பட்டறைக்கே செல்லாமல் இயற்கையாகவே சிலருக்கு முகபாவனைகள், ஓகேங்களா, நல்ல முகபாவனை இருக்கும், நல்ல டயலாக் டெலிவரி, ஓகேங்களா, நல்ல டயலாக் டெலிவரி இருக்கும், நல்ல நடிப்பு இருக்கும். ஓகேங்களா? முகபாவனை, நவரசம், அதுக்கப்புறம் நல்ல டயலாக் டெலிவரி, நல்ல நடிப்பு திறமை இருந்தாலே அவங்க பெரிய நடிகராகலாம். ஓகேங்களா? குறிப்பாக ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நடிகர் தனுஷ் அண்ணா. நடிகர் தனுஷ் அண்ணா எனக்கு தெரிஞ்சு எந்த ஆக்டிங் கிளாஸுக்கும் போகலை, எந்த டான்ஸ் கிளாஸுக்கும் போகல. இயற்கையாகவே அவரோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் சூப்பராக இருக்குது, நல்லா டான்ஸ் ஆடுறாரு. போய் ஃபைட் கிளாஸ்லாம் போய் கற்றுக்கிட்டு வரலாம், அவராக தான் ஃபைட் பண்ணார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். என்ன காரணம்னா இயற்கையாகவே அவருக்குள்ள நடிப்பு திறமை இருக்குது. என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவமானப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்துக்காகவே ஏன் நீங்கள் ஆக்டிங் கிளாஸ் போக வேண்டியதானே, நீங்கள் நடிக்கிற பேர் நடிப்பா, இந்த மாதிரியெல்லாம். அதாவது திறமையே இல்லாதவங்க திறமையானவங்கள பார்த்தா பொறாமப்படுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஐநூறுக்கு நானூற்றம்பது மார்க் வாங்கின பையனை போய் நீ ஏன் டியூஷன் கிளாஸ் போக வேண்டியதானே, இன்னும் நல்லா உன் படிப்பை இம்ப்ரூவ் பண்ணுவானுன்னு சொன்னால் அவருக்கு பயங்கரமான கோவம் வரும். ஓகேங்களா? ஏன்னா ஐ ஆல்ரெடி அவர் ஐநூறுக்கு நானூற்றம்பது மார்க்குக்கு மேலே வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா படிக்கிற பையனை பார்த்தா நல்லா படிக்காத பையனுக்கு பொறாமையாக இருக்கும். நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், நான் ஸ்கூல்லேயும் நல்லா படிப்பேன், காலேஜ்லேயும் நல்லா படிப்பேன். ஸோ நல்லா படிக்காத மாணவர்கள் என்னை பார்த்து பொறாமைப்பட்டது உண்டு. அதே மாதிரி தான் இந்த விஷயம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பி சொல்ல வர இயற்கையாகவே அந்த கலை வரணும். நடிப்புக்கு வந்து முகபாவனைகள், ஓகேங்களா, நல்ல டயலாக் டெலிவரி, கடின உழைப்பு, ஓகேங்களா, இயற்கையாகவே நடிப்பு திறமை அப்படின்றது வரணும். சில பேர் வந்து நான் கூத்துப்பட்டறையில் போய் நடிப்பு கற்றுக்கிட்டேன் அப்படின்னா நான் அதை தப்பு சொல்ல வரல, ஓகேங்களா. கூத்துப்பட்டறை போய் சில பேர் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நடிப்பு வர்றாங்கன்னா அது அவங்களோட ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒப்பீனியன் மாறும், ஓகேங்களா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்திறமைகள் மாறும். கூத்துப்பட்டறைக்கே போகாமல் இயற்கையாகவே கடவுள் சிலருக்கு நடிப்பு திறமையும் நல்ல ஒரு ஆற்றலையும் பேச்சாற்றலையும் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ நான் சொன்ன பிரகாரம் தான். ஆக்சுவலாக நிறைய பேர் சொல்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய நிறைய நடிகர்கள் நடிப்பை நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்களோட பெருந்தன்மையை காட்டுது, ஓகேங்களா. கண்டிப்பாக அவங்களாம் நடிப்போட உச்சக்கட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்களால இயற்கையாக கொடுக்க முடியுமே தவிர ஒரு இடத்துல போய் நம்ம கற்றுக்கிறவே முடியாது. சில எக்ஸ்பிரஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக டைரக்டர், கோரியோகிராஃபர் இவங்களோட உதவி கண்டிப்பாக படத்தில் தேவை. அதை வந்து சின்ன சின்ன தவறுகளை வந்து அவங்க கரெக்ட் பண்ணாலே போதும். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஆல்ரெடி நல்லா படிக்கிறாரு, நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக படிக்கிறாரு, ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறாரு அப்படின்னு தெரிஞ்சால் அவருக்கு எதுக்குங்க கூத்துப்பட்டறை, ஓகேங்களா? அவருக்கு எதுக்குங்க டியூஷன்? இப்போ ஸ்கூலில் மாணவர் இருக்கார், அவர் ஆல்ரெடி நல்லா படிக்கிறார், நிறைய மார்க் வாங்குறாரு. அப்பேற்பட்ட நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு டியூஷன் சென்டர்? டியூஷன் போகணும் அப்படின்னு கட்டாய விதி விலக்கு கிடையாது எந்த ஒரு மாணவருக்கும். அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் நான் சொல்கிறது, கண்டிப்பாக கட்டாயமாக கூத்துப்பட்டறை போயிருந்தால் தான் நடிப்புக்கு நாங்கள் ஆள் சேர்ப்போம் அப்படின்னு எந்த ஒரு விதியும் கிடையாது, ஓகேங்களா. எந்த ஒரு சட்டமும் கிடையாது. இதுதாங்க உண்மை, ஓகேங்களா. நீங்கள் கூத்துப்பட்டறை போயிட்டு வந்து, ஓகேங்களா, நீங்கள் கூத்துப்பட்டறை போயிட்டு வந்த உடனே பெரிய சூப்பர் ஸ்டார் ஆக முடியுமா அப்படின்னா அதுவும் கிடையாது, ஓகேங்களா. காலேஜில் கல்லூரிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர்ஸ் ஓரளவு தான் கிளாஸ் எடுப்பாங்க. நிறைய பேர் எப்படி ஃபஸ்ட் மார்க் வாங்குறாங்கன்னா அவனாக நிறைய புக்கை ரெஃபர் பண்ணுவான், அவனாக படிப்பான், அவனாக ப்ராக்டிஸ் பண்ணுவான். ப்ராக்டிக்கல் கிளாஸ் கூட ஒரு சின்ன கிளான்ஸ் தான் கொடுப்பாங்க. நம்மளை நம்மளாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நம்மளாக தான் வளர்த்துக்கிறணும் படிப்பு திறமை. அதே மாதிரி தான் நடிப்பு திறமை என்பதும் நம்மளை நம்மளாக வளர்த்துக்கிறணும். முக பாவனைகளும் சரி, அந்த கேரக்டராகவே மாறிடணும். இப்போ எல்லாரும் என்னை வாட்டர்மெலன் ஸ்டார் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு ரீல்ஸ் பண்ணாவும் அந்த கேரக்டராகவே மாறிடுறீங்க, அந்த உலகத்துக்கே நீங்கள் போயிடுறீங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்குறப்ப எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. உண்மை அதுதாங்க. ஆல்ரெடி ந நடிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் பழந்துன்னு கொட்டை போட்டு உட்காந்துருக்கேன். ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி சொல்ல வரேன், இப்போ நீங்கள் எல்லோரும் ரீல்ஸ் பண்ணுறீங்க ரீல்ஸ் பண்ணுறீங்க அடுத்தவங்க வாய்ஸ் பேசுகிறீங்கன்னா பட டயலாக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். பள்ளி பருவங்களில் வந்து பார்த்திங்கன்னா நானே ஐம்பது பக்கம் அறுபது பக்கம் டயலாக் எழுதி மற்றவங்களையும் டயலாக் பேச வச்சு நிறைய மேடைகள் ஏறி நிறைய பரிசுகளை வென்று சாதாரண நபரால் இவ்வளவு குறுகிய காலத்தில் மக்கள்கிட்ட ரீச் ஆக முடியாது. நடிப்பன், அரக்கன், வாட்டர்மெலன் ஸ்டார் இந்த மாதிரி பல பட்டங்களை மக்கள்கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்கவே கிடையாது, கிடைக்கவே கிடைக்காது.
ஓகேங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. திருப்பி நான் சொல்கிறது, டியூஷன் போனால் தான் ஒரு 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 மாணவர் வந்து பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் ஆவான்னு கிடையவே கிடையாது. கூத்துப்பட்டறை போனால் தான் ஒருத்தர் மகா நடிகன் ஆவாங்க அப்படின்ற விஷயமும் கூற்றும் பொய். ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. உண்மை, நீதி, சத்தியம் என்றென்றென்றும் அழிக்கப்பட மாட்டாது. ஓகேங்களா? திருப்பி சொல்ல வரை, கலைத்தாய் இயற்கையாகவே நடிப்பாற்றலையும் பேச்சாற்றலையும் சொல்லாற்றலையும் சிலருக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இயற்கையாகவே வந்து சிலருக்கு வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி யதார்த்த நடிப்பை தான் மக்கள் விரும்புவாங்க. ஓகேங்களா? யதார்த்தமாக இல்லாமல், ஓகேங்களா, அந்த கேரக்டராக மாறாமல் நீங்கள் ஓவர் ஆக்டிங் பண்ணாலும் அது மக்களுக்கு பிடிக்காது. ஓகேங்களா? இப்போ நான் நடிக்கிறது எல்லாமே இயற்கையாக இருக்குது, நேச்சராக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டேரக்டர்ஸ் ரசிக்கிறாங்க, ப்ரொடியூசர்ஸ் ரசிக்கிறாங்க. நான் குறுகிய காலகட்டத்தில் பத்து மாதத்தில் சோசியல் மீடியாவில் வந்து ஐந்து படங்கள் நடிச்சு விட்டேன். அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க என் நடிப்பு திறமை மட்டும்தான். ஓகேங்களா? என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்னை விட மில்லியன் கணக்கில் ஃபாலோவர் வச்சுருக்காங்க. யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி. அவங்களெல்லாம் விட்டுட்டு என்னை கூப்பிட்டு பண்ணுறதுக்கு என்ன காரணம்? ஓகேங்களா? என்னோட நடிப்பு பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? சில பேர் திருப்பி சொல்ல வரேன், கலைத்தாயே அவமானப்படுத்துகிற மாதிரி நடிப்பு, அதாவது நடிச்சு காட்டுறவங்களை வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி கோமாளித்தனம், கூத்தாடித்தனம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெரிய பெரிய நடிகர்களே இந்த வார்த்தைகளை பயன்படுத்தினவங்க தான். நான் ஒரு டாக்டராக, பிசியோதெரபி டாக்டராக இருக்கேன். டாக்டராக இருக்கிறப்ப கையெடுத்து கும்பிட்றாங்க. அதே சமயத்தில் ஒரு ஆக்டராக மாறி படத்தில் நடிக்கணும் அப்படின்னு வந்தாங்கன்னா அதில் நிறைய பேர் மூலம் கிடைக்குது. அதே நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதுலேயே ஒரு சில இருபது பர்சன்ட் நபர்கள் வந்து தப்பான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நிறைய மீடியாக்களுக்கு, ஓகேங்களா, இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தாங்க. பெரிய பெரிய மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, மீடியா அப்படின்றது யாருன்னா பெரிய பெரிய சேனல்ஸில் இருக்கிறவங்க தான். ஓகேங்களா? இப்போ சன் டிவி, கே டிவி, புதிய பாலிமர், இவங்கெல்லாம் வந்து முறையான நிறைய யூடியூப் சேனல்ஸில் உள்ளவங்க தான். அவங்களோட வியூஸ்க்காக தப்பான வார்த்தைகளை, விதிமுறைகளை மீறி நிறைய பேரை கொச்சைப்படுத்தி அவங்களுக்கு வியூஸ் ஆகி சம்பாதிக்கும்னு நினைக்கிறாங்க. இது எத்தனை காலத்துக்குன்னு தெரியல. ஓகேங்களா? ஏதாவது ஒரு நபர் சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் கண்டிப்பாக யூடியூப் ஏதாவது ஒரு நபர் ஏதாவது ஒரு நபர் யூடியூப் சேனல்கள் அந்த மாதிரி பண்ணுற யூடியூப் சேனல் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்க சேனல்கள் முடக்கப்படும். இதுதாங்க உண்மை. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இயற்கையான நடிப்பு திறமை என்பது இயற்கையாக வரணும், ஒரு இடத்துல போய் கற்றுக்கிட்டு வராது. ஓகேங்களா? பட் டைரக்டரோட கைடன்ஸ் தேவை, கோரியோகிராஃபரோட கைடன்ஸ் தேவை. அப்போ வந்து இன்னும் நல்லா நடிக்கலாம், நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகளை திருத்திக்கலாம். அப்படியே ஒரு மூணு படம் போயிடுச்சுன்னா, அதாவது மாணவர்களை மூணு புத்தி இருக்குங்க. கரி புத்தி, கற்பூர புத்தி, வாழைமட்டை புத்தி. வாழைமட்டை புத்தினா என்னதான் பற்ற வச்சாலும் அவங்களுக்கு ஏறவே ஏறாது. ஓகேங்களா? கரி புத்தினா ஊதி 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 பற்ற வைக்கணும். ஓகேங்களா? கற்பூர புத்தினா உடனே கப்புன்னு க பற்றிக்கிறோம், அதாவது உடனே புரிஞ்சுக்கிடுவாங்க. வாழைமட்டை புத்தினா என்ன சொன்னாலும் அவங்களுக்கு மண்டையில் ஏறாது. கற்பூர புத்தினா சொல்லி சொல்லி புரிய வைக்கணும். ஓகேங்களா?
சாரி கரி புத்தினா ஊதி ஊதி பற்ற வைக்கணுன்ற மாதிரி சொல்லி சொல்லி புரிய வைக்கணும். கற்பூர புத்தினா உடனே கேப்சர் பண்ணிக்கிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கற்பூர புத்தியை சேர்ந்தவன் தான் நான். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உடனே கேப்சர் பண்ணிடுவாங்க. இப்போ நான் ஒரு மூணு படம் நடித்தேன்னா கிட்டத்தட்ட ஐம்பது படத்தில் நடித்த அனுபவத்தை மூணே படத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கிறேன். மீன்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டரில் ஒரு லீட் ரோலாவோ ஹீரோலாவோ பண்ணால் அந்த கேரக்டராகவே மாறி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது படம் நடித்ததுக்கு உண்டான அனுபவங்களை என்னால் பெற முடியும். ஸோ உண்மை, நீதி, நேர்மை, சத்தியம் ஜெயிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை யாருமே அழிக்கவே முடியாது. சத்தியம் என்பது நெருப்பு மாதிரி எரிந்து ஜுவாலையாக உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு கண காட்டும். நன்றி, வணக்கம். ஸோ இந்த கூத்துப்பட்டறை மேட்டரை எல்லாருக்கும் புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். நன்றி மக்களே, வணக்கம், நன்றி.